குழு நண்பர்களுக்கு வணக்கம். தர்மபுரி மாவட்டம் இண்டூர். இந்த ஊர் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். மதிப்பிற்குரிய திரு ரஞ்சித் இந்த பகுதியிலேயே இவர் தான் முதல் தடவையாக வரப்பு எடுத்திருந்தார். நெல் விளைஞ்சிருந்தது, தண்ணி வந்திருந்தது, பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வய எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குது? வயல் மாதிரி இருக்கா, தடல் மாதிரி இருக்குதா? புஞ்சை கட்டமைப்பு மாதிரி மாறிட்டு இந்த வரப்பெல்லாம் உடச்சி எல்லாத்தையும் சம கட்டி வரப்போட மையத்தில். இந்த வருஷம் மழையும் இல்லைங்க. மழை இல்லாததுனால வரப்பு உடச்சிட்டாங்கன்னு சொல்லலை, வரப்பு உடச்சிருக்கிறாங்க. இயல்பாகவே இங்கே மழை இல்லை இந்த வருஷம். அதனால் நெல் விளைஞ்ச பூமியெல்லாம் சோளம் விளைஞ்சிருக்கு. இன்னொரு வயல் தரிசாகவே கிடக்கு. அந்த பகுதியெல்லாம் ஏ அந்த பகுதியெல்லாம் வேறு ஒருத்தங்க நிலம், சரிங்களா? இதுதான் இனி இந்த தருமபுரி மாவட்டத்தில் இந்த பிரதேசம் மட்டும், தருமபுரி நகரமெல்லாம் நிறைய மழை, பெருமழை, ரெண்டு அடி வரமெல்லாம் மழை பெஞ்சிருக்கு. இங்கே கொஞ்சோண்டு ஒரு அரை அடி மழை, அவ்வளோதான். ஒரு முக்கியமான தகவலை வந்து நான் பகிர்ந்துக்கணும் இந்த இடத்துல அப்படின்னு விரும்புகிறேன். இந்த வரப்போட உயரமும் அந்த சரிவுகளும் வந்து சரியாக நீங்கள் வடிவமைக்கணும். ஏன்னா இயற்கையில் மண் இப்படி தான் ஊறி மேலே வந்துடும். வரப்போட உயரம் இருக்கும்போது ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா வரப்பு தாழ போய் எங்கடா போச்சு அவ்வளோ உயரம் மண்ணள்ளி போட்டோம் எங்கே போச்சுங்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நீர் உள்ளே புகும்போது காற்றும் வெப்பமும் ஒன்று சேர்ந்து அப்படியே மண் ஊறி மேலே எழும்பி வந்துடும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதில் இந்த மாதிரி இயல்பாக பார்த்தீங்கன்னா இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு அஞ்சடி உயரம் வரப்பு இருந்தது. பழைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை அடி மூணு அடி தான் இருக்குது. அதுலேயும் வர நடுவில் வந்து அந்த பள்ளம் போட்டிருக்காங்க. அந்த வரப்பிலிருந்து அந்த சரிவு வந்து உருவாக்க வேண்டிய தட்பவெட்ப நிலையை இது உருவாக்காது. அப்போ போட்டது தான் அந்த தென்னம்பிள்ளையெல்லாம் தென்னம்பிள்ளையெல்லாம் உயிரோடு இருக்குது. ஆனால் அதுக்கும் தண்ணி வேணும். அந்த தண்ணி வேணுங்கிற அடிப்படையில் தான் அது செத்து போயிட்டால் என்ன பண்ணுறதுன்னு பயந்துக்கிட்டு தான் இந்த வரப்புலையே பார்த்தீங்கன்னா இந்த விதையெல்லாம் கூட போட்டிருப்பாங்க. கத்திரி, வெ வெண்டை, கொத்தவரை, கீரை இதெல்லாம் போட்டு இதில் இடையில வந்து இந்த துவரை, இந்த மல்லிகை கொடி, அப்புறம் என்னென்னலாம் காய்கறி வேணுமோ அதையெல்லாம் போட்டு விட்டு இது உள்ளே அந்த விதையெல்லாமும் போட்டு அதெல்லாம் முளைச்சிருக்கு. தென்னம்பிள்ளைக்கும் தண்ணி பாய்ச்சுறாங்க. பக்கத்தில் தட்டைப்பயிறு இதெல்லாம் கிளம்பியிருக்கு, நெட்டுக்க அன்னாசி எல்லாம் வந்திருக்கு. அதாவது இந்த வரப்புலையாவது ஏதாவது கிடச்சா லாபம் தானே அப்படின்ட்டு சரியான ஒரு இது இல்லாமல் பண்ணது இது. அது இது வந்து என்ன செய்யும், அந்த வரப்புலேருந்து வெளியாக வேண்டிய தட்பவெட்ப நிலையை மாற்றிடும். ஏன்னா அதில் மட்டும் தண்ணி பாய்ச்சுற அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணி கிணத்துல கிடக்கு. அதை வச்சுட்டு ஊற்றி தான் அந்த தண்ணியை அந்த வரப்போட தலையில் ஊற்றி கொஞ்சமாக உச்சியில் இந்த தென்னைக்கு உயிர் கொடுத்துட்டு பக்கத்தில் இந்த வாழையெல்லாம் போட்டு அந்த வாழையும் இருக்கட்டுமா போகட்டுமான்னு கிளம்பிகிட்ருக்கு.
சரியா? அதனால் நீரை உருவாக்கணும் அல்லது நீரை சேமிக்கணுங்கும் போது முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது உள்ளே உள்ள தட்பவெட்ப நிலையை சரியாக வடிவமைக்கணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் புரியணும். அதுக்கு வரப்புகள் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு பெரிய நிலமாக இருந்தால் கூட, அஞ்சு ஏக்கர் வயலாக இருந்தால் கூட, ஒரு மூலையில் நீங்கள் அந்த வயலை வந்து வெட்டி திறந்து விட்டுட்டிங்கன்னா ஒரு சின்னோண்டு இடத்துல அவ்வளவு நீரும் வடிஞ்சிரும். இது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பள்ளத்தை நோக்கி தண்ணி ஓடிடும். அவ்வளோ பெரிய நிலப்பரப்பில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் பாதை வச்சிங்கன்னா எல்லா தண்ணியும் வடிஞ்சு வெளியில் வந்துடும். இப்போ அந்த மேட்டில் இருக்கிற வயல் இருக்கு இல்லையா, அதுலேருந்து அவ்வளோ நிலம், அதில் ஒரு மூணு அடி உயரம் தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நிலத்துல ஒரே ஒரு இடத்துல மட்டும் சின்னோண்டு பாதை இந்த பள்ளத்துக்கு வர்றது மாதிரி திறந்து விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகும், அவ்வளோ தண்ணியும் வடிஞ்சிரும். இது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி தான் காற்றும் உள்ளே பூந்துடும். பாதை திறந்து வச்சிங்கன்னா உள்ளே பூந்து உள்ளே இருக்கிற வெப்பத்தெல்லாம் அழிச்சிரும் அப்படிங்கிறத நம்ம நம்ப மாட்டோம். ஏன்னா அதை கண்ணால் பார்க்குறோம் நம்புவோம். இதை கண்ணால் பார்க்க மாட்டோமா? இதை நம்ப மாட்டோம். ஆனால் இது நடந்தே தீரும். நீங்கள் சுலபமாக காற்று ஏதோ ஒரு பகுதியில் உள்ளே பூந்து போகிறது மாதிரியோ அல்லது மேலிருந்து இந்த பகுதி வர்றது மாதிரியோ வடிவமைச்சிங்கன்னா அது நிச்சயம் அந்த உள்ளே உள்ள தட்பவெட்ப நிலையை மாற்றிடும். சரியா? இந்த அடிப்படை புரியணும் உங்களுக்கு. இந்த வரப்பினுடைய உயரம், அந்த சரிவுகள் வந்து சரியாக பராமரிக்கப்படலைன்னா கொஞ்சம் பின்னடைவு தான் அது. ஏன்னா முதல்ல நிற்க முதல்ல இதுலேருந்து வெப்பம் கடத்தப்படலைன்னாலே நீரை உள்வாங்கிற திறன் வந்து பூமிக்கு குறைஞ்சிரும். ஏன்னா வெப்பம் தான் நூறு டிகிரிக்கு மேலே அதிகமாக போச்சுன்னா தண்ணி ஆவி ஆகிட்டு போகிறதுக்கு எப்பவும் காத்திருக்க. அப்படி இருக்கும்போது முதல்ல இரவு பகலாக வெப்பத்தை கடத்துகிற வேலையை செய்யறதுக்காக தான் வரப்புகள் முதல்ல. இதை புரிஞ்சுக்கோங்க. வெப்பம் கடந்த பிறகு தான் அங்கே தண்ணியே தங்கும். சுலபமாக புரிஞ்சுக்கலாம். ஒரு தரையில் தண்ணியை ஊற்றினீங்கன்னா சீக்கிரம் காஞ்சிரும். ஒரு பள்ளம் தோண்டி தண்ணி ஊற்றினீங்கன்னா காயாது. அதுக்கு என்ன அர்த்தம்? அங்கே சோ அங்கே வந்து அந்த பூமி வந்து குளிர்ச்சியை உள்வாங்கிறது மாதிரி வெப்பத்தை மட்டும் கடத்துறது மாதிரி மாறிக்குது. ரெண்டுமே பூமி தான். வெறுந்தரையில் தண்ணி ஊற்றினாலும் பூமி தான். இல்லை கொஞ்சம் பள்ளம் தோண்டி வரப்பு மாதிரி சின்னதாக ஒரு நாலு பக்கமும் வரப்பு மாதிரி உயர்த்தி போட்டு நடுவில் தண்ணி ஊற்றினாலும் வ பூமி தான். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? வரப்பு மாதிரி உயரமாக நாலு பக்கமும் சோறு மாதிரி ஏது எழுப்பிட்டு நடுவில் தண்ணி ஊற்றினா சீக்கிரம் காயாது. பக்கத்தில் வெறும் தரையில் ஊற்றினீங்கன்னா காஞ்சி போயிடும். இதுக்கு என்ன அர்த்தம்னா இந்த பூமி நீரை உள்வாங்குகிற அமைப்பாக மாறுது. அப்போ வெப்பத்தை கடத்திடுது. சரியா? ஒரு பொருள் வந்து நீரில் மூழ்கினாலோ அல்லது பொருளை தூக்கி தண்ணியில் போட்டாலோ சீக்கிரம் வெப்பம் கடந்து போயிடும். அந்த மாதிரி வரப்புகளை உயர்த்தினாலே அந்த பூமி முதல்ல வெப்பத்தை கடத்துது. வெப்பத்தை கடத்துகிற பிறகு தான் அங்கே தண்ணி வந்து குடியேற முடியும். அல்லாட்டினா நூறு டிகிரிக்கு மேலே எப்போல்லாம் வெப்பம் அதிகரிக்குதோ அப்போல்லாம் தண்ணி ஆவியாக போயிடும். அதனால தான் தரையில் ஊற்றுற தண்ணீர் சீக்கிரம் காய்ஞ்சி போயிடுது. காற்றாலையும் காயுது, சூரியனுடைய வெப்பத்தாலையும் காயுது, பூமி உள்ளேருந்து வர்ற வெப்பமும் அதை ஆவியாக்கிடுது. ஆனால் வரப்புகளை உயர்த்திட்டிங்கன்னா அந்த மண், அந்த பூமி நீரை உள்வாங்குகிற அமைப்பாக மாறுது. மண் விரும்புறதுனால அங்கே தண்ணி வந்து உக்காருது. ஏன்னா மண் வந்து என்ன செய்யுது, காற்றை தடுத்துக்குது நாலு பக்கமும் வரப்பை உயர்த்தி. சூரியனுடைய வெப்பம் கூட அடிக்குமே தவிர நேரடியான சூரியனுடைய கதிர்கள் தான் வேணும்னா உறிஞ்ச முடியும். காற்றுல சூ சூரியன் வந்து வெப்பத்தை கலந்து விட்டு உறிஞ்ச முடியாது, காற்றையே மறைச்சிரும் அது. அப்போ காற்றை தடுத்துக்குது வரப்புகள் உயர்த்தினா சூரியனுடைய கதிர்கள் மட்டும் உறிஞ்சி எடுக்க முடிஞ்ச அளவு தான் சூரியனுடைய கதிர்களால் எடுக்க முடியும். அது காற்றை சூடாக்கி காற்று வழியெல்லாம் உறிஞ்ச முடியாது. பூமி உள்ளேருந்து வர்ற வெப்பத்தை இரவும் பகலும் இது பள்ளமாக இருக்கிறதுனால இயற்கையாகவே இது என்ன செய்யுது, வெப்பத்தை கடத்திட்டு நீரை உள்வாங்குற அமைப்பாக மாறிக்குது. இதனால தான் வரப்பு உயர்த்திய வயல்கள் நீர் உயரும். நீர் உயரும்னா நீர் உருவாகி உயரும்னு அர்த்தம். வரப்பை உயர்த்துறோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? வரப்புகள் நீரை உருவாக்குகின்றன, நீரை உள்வாங்க விரும்புகின்றன. அந்த பூமியை நீரை உள்வாங்க செய்யும் முகமாக அந்த பூமியை மாற்றுகிறான் உழவன். அதனால தாங்க தொழுது உண்டு பின் செல்வார்னா, நீரின்றி அமையாது உலகம்னா. நீரை அமைச்சா மட்டும்தான் இருக்கும். நீரை அமைக்கிற வேலையை தான் வரப்புகளை உயர்த்துறது. நன்றி, வணக்கம்.